அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூமகிழா அப்படிங்கிற ஒரு அரிய வகை மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனோட வேறு பெயர்கள் சாதாரணமாக காட்டுப்பூ அழைக்கிறாங்க, காட்டு பச்சிலை அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனால் இயல்பாக பார்த்தீங்கன்னா இது இங்கிலீஷ் டு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணுறப்ப பூமி கலா அப்படின்னு வந்து இதனுடைய இன்னொரு பெயர் வந்து கூகுளில் கிடச்சிச்சு. இதன் வளர்ப்பு பார்த்தோமா, இது வந்து ஒரு புதர் செடி வகையை சார்ந்தது. பூக்கள் சிறியது, ஐந்து பூக்கள் அந்த மாதிரி ஒரு குவியலாக காணப்படும். நவம்பர்லேருந்து மே மாதம் தான் இதில் பூக்கும் காலம். இதில் பூர்வீகம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு, இந்தியா, இலங்கை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்தியா இந்தோ மலாய் தீவுகள் பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா அதிகளவு இந்த மூலிகை இனத்தை பார்க்கலாம். தொள்ளாயிரம் மீட்டருக்கு மேல் உள்ள பகுதிகளில் எல்லா ஒரு மலையிலையுமே வந்து காணப்படும். அழியக்கூடிய இருக்கும் நிலைகளில் பார்த்தா மிக முக்கிய மூலிகை இந்த காட்டுப்பூ இந்த செடி வந்து இருக்குது. அதிகம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சேர்வராயன் மலைப்பகுதிகள், அதாவது சேலம் மாவட்டத்திலையும், திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிறுமலை பகுதியிலும், கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் பகுதியிலையும் வந்து அதிகளவு இந்த மூலிகை காணப்படும். செம்மண் நிலங்கள்லாம் மிக சிறப்பாக வளருது. ரெண்டாவது கரிசல் மண் நிலங்கள்லாம் காணப்படுது. இந்த இனம் பார்த்தீங்கன்னா பொதுவாக களை செடியாக மட்டுமே கருதப்படுது. இதனை பற்றின சித்திர குறிப்புகள், பாடல்கள் எதுவுமே கிடைக்கல. இந்த மூலிகை உங்களுக்கு வந்து இது ஒரு புது மூலிகையாக இருக்கும். நம்ம சேனலை அறிமுகப்படுத்துறதுல பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை வந்து ஒரு புது இன மூலிகை. உலகம் முழுக்கம் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு இனங்கள் தான் இது வரைக்கும் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இப்போ அந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா இரு முப்பத்தேழு இனங்கள் இது வரைக்கும் உலகத்தில் இந்த மாதிரியான மூலிகைகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் சாதாரணமாக கூகுளில், விக்கிபீடியாவில் நீங்கள் அந்த மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அழிவின் விளிம்பில் இருக்கிறதுனால இதோட மருத்துவ பயன்களை பற்றி சித்தர்கள் என்ன அந்த காலத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதோட பயன்கள் வந்து இயல்பாக நார்மலாக என்ன பயன்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதோட இலைகள் கொஞ்சம் கசப்புத்தன்மை உடையதாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா டீ, அதாவது கஷாயம் மாதிரி மலைவாழ் மக்கள் பயன்படுத்துகிறாங்களாமா. இது இல்லாமல் இதோட இலை சாறுகள் பார்த்தீங்கன்னா அட்டை பூச்சிகள் மலையில் ஏறுறப்ப அட்டை பூச்சி நம்ம கை காலில் ஒட்டிச்சுன்னா இதோட இலை சாறுகள் வந்து நம்ம மேலே பூசிட்டு போடாமல் ஏறாதான். அப்படி அட்டை பூச்சிகள் ஒட்டிச்சுன்னா அட்டை பூச்சியிலேருந்து அந்த விஷத்தன்மையை போக்குறதுக்காக இந்த மூலிகையோட இலைகள் பயன்படுத்துகிறாங்களாம். இதனுடைய வேர் பகுதியில் பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரி நோய்களுக்கும் பயன்படுத்த சொல்லப்படுது. இது இல்லாமல் இதனுடைய வேர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய்க்கும் டயூரிட்டிக் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து இந்த இலை வேர்கள் வந்து பயன்படுத்துவதாக பொதுவாக கூகுளில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து புது மூலிகை. நம்ம சேனலில் நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை போட்டு பாருங்கள், இது வந்து ஒரு புது மூலிகையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுக்க அது முழுக்க அந்த மூலிகைகள் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள மட்டுமே பயன்படுத்திங்க. நன்றி.